ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தெலங்கானாவில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. கடந்த மே மாதம் நடந்த தேர்தலில் ஆளுங்கட்சியாக இருந்த பிஆர்எஸ்ஐ வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றியது காங்கிரஸ். ஒரு வருடம் கூட முடியவில்லை, அதற்குள் காங்கிரஸ் ஆட்சியை அசைத்து பார்க்கும் உட்கட்சி பூகம்பம் ஒன்று வெடித்திருக்கிறது. தெலங்கானாவில் உள்ளாட்சி தேர்தல் வரும் நிலையில் திடீரென காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 10 பேர் ரகசியமாக meeting நடத்தி அதிர வைத்துள்ளனர். இந்த secret meeting ஹைதராபாத் சிட்டியை ஒட்டி இருக்கும் பண்ணை வீட்டின் மூடப்பட்ட அறையில் நடந்தது. காங்கிரஸ் எம்எல்ஏ அனிருத் ரெட்டிக்கு சொந்தமானதுதான் அந்த பண்ணை வீடு. அனிருத் ரெட்டி, சஞ்சீவ் ரெட்டி, லட்சுமிகாந்த் ராவ், சீனிவாச ரெட்டி, முரளி நாயக், ராஜேஷ் ரெட்டி, நைனி ராஜேந்தர் ரெட்டி உட்பட 10 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் secret மீட்டிங்கில் பங்கேற்றனர். கூட்டத்தில் பல விஷயங்களை விவாதித்திருக்கின்றனர். மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த meeting பற்றிய தகவல் எப்படியோ வெளியே கசிந்துவிட்டது. தனது ஆட்சிக்கு எதிராக சொந்த கட்சி எம்எல்ஏக்களே கட்டம் கட்டுகிறார்களோ என்று பதறிப்போய்விட்டார் முதல்வர் ரேவந்த் ரெட்டி. இந்த நிலையில்தான் 2 அமைச்சர்கள் மீது எம்எல்ஏக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக ரகசிய meeting நடந்திருப்பது தெரியவந்தது. குறிப்பாக தகவல் மற்றும் செய்தி தொடர்பு அமைச்சர் பொங்குலெட்டி சீனிவாஸ் ரெட்டிக்கு எதிராகத்தான் 10 எம்எல்ஏக்கள் அணி திரண்டிருக்கின்றனர். அவர் அரசு பணிகளை மேற்கொள்ளும் கான்ட்ராக்டர்களிடம் பில்களை முடித்து தர பெரிய அளவில் லஞ்ச வேட்டை நடத்தி வருவதாக எம்எல்ஏக்கள் ஆதங்கப்பட்டு இருக்கின்றனர். விஷயம் வெளியே தெரிந்ததும் 10 எம்எல்ஏக்களும் ஒன்றும் நடக்காதது போல நடந்து கொண்டனர். இது சும்மா டின்னர் விருந்து, வேறொன்றும் இல்லை என்று மழுப்பியிருக்கின்றனர். இருப்பினும் எல்லா விஷயத்தை முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் மோப்பம் பிடித்துவிட்டார். தெலுங்கானாவில் உள்ளாட்சி தேர்தல், எம்எல்சியை தேர்வு செய்யும் மாநில மேலவை தேர்தல் வரும் நேரம் என்பதால் விவகாரத்தை மிகவும் சீரியஸாக அணுகி வருகிறார் ரேவந்த் ரெட்டி. அவசர அவசரமாக அமைச்சரவை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளார். 10 எம்எல்ஏக்கள் விவாதித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் விதமாக இந்த கூட்டம் நடக்கிறது. குறிப்பாக அமைச்சர் சீனிவாஸ் ரெட்டி லஞ்ச வேட்டை பற்றி முதல்வர் விசாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் சீனிவாஸ் வைத்திருந்த பயண திட்டங்களை ரத்து செய்துவிட்டு கூட்டத்தில் பங்கேற்கிறார். 10 எம்எல்ஏக்கள் வைக்கும் அனைத்து விதமான டிமாண்டுகளையும் பிரச்சினைகளையும் நிவர்த்தி செய்து கொடுக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். தெலங்கானாவில் மொத்தம் 119 சட்டசபை தொகுதிகள். ஆட்சியை பிடிக்க 60 இடங்களில் வெல்ல வேண்டும். கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 64 தொகுதிகளை வென்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. இருப்பினும் மெஜாரிட்டியை விட 4 எம்எல்ஏக்கள் தான் கூடுதல். அப்படி இருக்க 10 எம்எல்ஏக்கள் அதிருப்தி அடைந்தால் ஆட்சிக்கே பங்கம் வரும் அபாயம் இருக்கிறது. எனவேதான் எம்எல்ஏக்களின் ரகசிய மீட்டிங்கை அவ்வளவு சீரியஸாக பார்க்கிறார் முதல்வர் ரேவந்த் ரெட்டி என்கிறது காங்கிரஸ் வட்டாரம்.